அனைவருக்கும் வணக்கம். ஸோ நாளை தொழிலாளர் தினம் அனைவருக்கும். ஸோ அனைவருக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். மே ஒன்று. ஸோ உழைப்பாளர்கள் அனைவருக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். இது ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் தனி நபருக்கான ஒரு பாலிசி. ஸோ தனிப்பட்ட ஒரு நபர் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் பாலிசி எடுக்கிறாரு அப்படின்னா அவருக்கு என்ன ப்ரீமியம் அப்படின்றதான். இதில் வந்து first policy Star Health Assure plan அஞ்சு லட்ச ரூபா காப்புத்தொகை மினிமமாகவே அவ்வளவுதான், அதுக்கு கம்மியாக கிடையாது. இதுக்கு மாசத்துக்கு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ரூபா ப்ரீமியம். ஒருவேளை இதை நீங்க வந்து என்ன செய்றீங்க, மாத தவணையில கட்டணும்னு விரும்புனீங்கன்னா அப்ப வந்து அறநூறு ரூபா தான் மாசம் நீங்க என்ன செய்வாங்க, இதுக்காக ப்ரீமியம் கட்டுவீங்க. ஸோ பதினெட்டுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது உபயோகப்படும். இதுல பதினெட்டு வயசு நிரம்பிடுறாங்க, சப்போஸ் உங்க குழந்தைகளுக்கு பதினெட்டு வயசு ஆயிருச்சு, அவங்க வந்து ஒரு என்னது பையங்களா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க பையங்களுக்கு இந்த பாலிசி எடுத்து கொடுத்துருங்க. ஏன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு பதினெட்டு வயசு நிரம்பினதுக்கு அப்புறம் பிள்ளைகள் கொஞ்சம் வண்டிகள்ல தாறுமாறா ஓட்டுதுங்க. ஸோ எவ்வளவு சொன்ன பெற்றோர்கள் சொன்னாலும் சரி, ஆசிரியர்கள் சொன்னாலும் சரி, போலீஸ்காரங்க சொன்னாலும் சரி, கேட்கறதே கிடையாது. அதுல ஒரு விதமான உணர்வு இருக்கு அவங்களுக்கு. ஸோ அதை வந்து நம்ம என்ன செய்ய முடியல, கண்ட்ரோலும் பண்ண முடியல, தவிர்க்கவும் முடியல. ஸோ அதனால அந்த மாதிரியான சூழ்நிலையில நீங்க உங்க பிள்ளைகளுக்கு ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வண்டி வாங்கி கொடுக்குறீங்க, தவறே கிடையாது, அதை நான் தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனா அதோட சேர்த்து ஒரு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஒரு மருத்துவ காப்பீடு திட்டத்தை எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா நாளைக்கு எதிர்பாராத ஒரு நேரத்துல ஒரு விபத்து நடந்துச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய இழப்பா இருக்கும். அந்த இழப்பை ஈடு செய்வதற்கு இந்த காப்பீடு திட்டம் உங்களுக்கு உதவும் அப்படின்றதுக்காக தான் வலியுறுத்தி அதை சொல்றேன். இதுக்கப்புறம் தனிநபர் விபத்து காப்பீடு திட்டம் பத்து லட்ச ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா தான் வருது. ஸோ இது வந்து உங்களுடைய வேலையுடைய தன்மையை பொறுத்து மாறுபடும். இதுல வந்து டிரைவர்ஸு பெரும்பாலானவருக்கு இந்த ப்ரீமியம் தான் வரும். இதுல ஆடான்னு சிலது இருக்கு. ஸோ மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு, ஹாஸ்பிட்டல்ல இருந்தா அதுக்கு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கெல்லாம் சில விஷயங்கள் தேவைப்படுதுன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தெட்டு ரூபா வரும். அந்த மாதிரி போடும்பொழுது உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ட்ரீட்மெண்ட் செலவுக்கு மற்ற செலவுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன செய்யும், பணம்லாம் நீங்க கிளைம் பண்ணிக்கலாம் அந்த ரீசனுக்காக. பட் குறைந்தபட்சம் இந்த பத்து லட்ச ரூபா விபத்து தனிநபர் விபத்து காப்பீடு திட்டம் எடுக்கணும்னா ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா. ஸோ இது வந்து ஒன்லி விபத்து மட்டும் கிடையாது, விபத்தால ஏற்படக்கூடிய மருத்துவ செலவினங்களுக்கும் இதுல இருந்து நீங்க என்ன செய்ய முடியும், பயன் பெற முடியும். நீங்க உடனே பத்து லட்ச ரூபாய்க்கு அங்க ஐநூறுரூவா அறுநூறுவா தான் போஸ்ட் ஆஃபீஸ்ல போடுறாங்கன்னு சொன்னா அது இறப்புக்கு மட்டும்தான், ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்கன்னா கிடையாது. பட் நம்ம இங்க வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கும் கொடுப்போம். பத்து லட்ச ரூபாய்க்கு எவ்வளவு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம்னா ஒரு ஒரு லட்ச ரூபா முதல் ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வரையும் என்ன செய்யலாம், ட்ரீட்மெண்ட்டுக்கு இதுல எலிஜிபிள் கிடைக்குது. இது யார் எடுப்பாங்க அப்படின்னா ஹெல்த் பாலிசி எடுக்க முடியல, அட்லீஸ்ட் இந்த ஒரு விபத்து காப்பீடு திட்டத்தையாவது நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க இதை எடுத்துக்கலாம்.
இதுக்கப்புறம் ஸ்டார் டிராமா கேர் அப்படின்ற ஒரு பாலிசி இருக்கு. இதுல என்ன ஒரு அம்சம் அப்படின்னா, இது ரொம்ப ரொம்ப பிரீமியம் கம்மி, நானூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா தான் ஒரு நபருக்கு ஆண்டு பிரீமியம். ஒரு லட்ச ரூபா விபத்து காப்பீடு, விபத்தால இறந்த ஒரு லட்ச ரூபா கிடைக்கும். விபத்தால ஏற்பட்ட காயங்களை ட்ரீட்மெண்ட் செய்யறதற்கும் ஒரு லட்ச ரூபா வரை இதுல என்ன செஞ்சுக்கலாம், நீங்க பயன் பெற்றுக் கொள்ளலாம். அப்ப இப்படிப்பட்ட தனிநபர் விபத்து காப்பீடு திட்டத்தை உழைக்கும் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக என்ன செய்யணும், எடுத்து பயனடையுங்க. ஸோ என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், seven nine zero four two nine three eight three eight நம்பரை கால் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு சிறந்த பாலிசிகளை கொடுத்து சிறந்த சர்வீஸும் நாங்கள் பண்ணுறோம். ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கூடிய குடும்பமாக இருந்தீங்கன்னா உங்கள் ப்ரீமியம் என்னன்னு இந்த நம்பரில் கேட்டிங்கன்னா உங்களுக்கான ப்ரீமியத்தை கொடுத்து அதை நாங்கள் எடுத்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஸோ நம்மளுக்கு வந்து சப்போர்ட் வந்து ஏஜென்ட் சப்போர்ட் கிடைக்கும், sales manager support, branch support, zonal office, இந்த நாலு விதமான சப்போர்ட் உங்களுக்கு என்ன செய்யப்படும், என் மூலியமாக வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.